கனடாவில் ஈழத்தமிழ் இளைஞர் ஒருவர் சுட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தை பூர்வீகமாக கொண்ட பிக்கரிங் நகரில் வசிக்கும் 28 வயதான சுலெக்சன் செல்வசிங்கம் சுட்டு கொலை செய்யப்பட்டார். கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய 15, 16 வயதையுடைய இருவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் டொரண்டோ போலீசார் தெரிவித்தனர். கடந்த ஜூலை மாதம் 6ஆம் தேதி ஸ்காப்ரோவின் போர்டன் அவென்யூவில் அமைந்துள்ள எரிபொருள் நிரப்பு நிலையம் ஒன்றுக்கு அருகாமையில் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டது. இதனை அடுத்து 11 துப்பாக்கிச் சூட்டு குற்றங்களுடன் அவர்களை தொடர்புபடுத்தும் விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டுள்ளனர். அதற்கமைய ஒசாவா, ஸ்ட்ரஃபைல் நகரங்களைச் சேர்ந்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். எனினும் கைதானவர்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் எதுவும் நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்படவில்லை. வியாபார போட்டியின் காரணமாக ஏற்பட்ட முரண்பாட்டில் சுலெக்சன் சுட்டு கொலை செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட அவர் பின்னர் உயிரிழந்ததாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. துப்பாக்கி சூடு நடந்தபோது சுலெக்சன் அமர்ந்திருந்த வாகனத்திலும் எரிபொருள் நிலைய சுவரிலும் துப்பாக்கி சன்னங்களின் காயங்கள் காணப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.